பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்போவுமே மீன் பிடிக்கிறதுக்கு பகலில் போய் தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து ராத்திரி நேரம் நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். இது வந்து சாலை வலையை பயன்படுத்தி சாலை மீன் பிடிக்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வைப்பார் பக்கத்தில் இருக்க சிப்பிக்குளம் பீச் தான். இப்போ வந்து வலைகள் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ வந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பாய் மரம். இது வந்து போட் வந்து கொஞ்சம் வேகமாக போகிறதுக்காண்டி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த பாய் மரத்தை கட்டிட்டு எல்லாருமே அவங்க இடத்துல உட்காடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 13 மைல் நாட்டிக்கல் வந்து உள்ளே வந்து போக போகிறோம். நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்க காட்சி தான் கடல்ல இருந்து கரையை பார்க்குற காட்சி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த விளக்குகள் எரியுது. இப்போ வந்து நாங்கள் கடலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. நைட் நேரம் வந்து கடலில் குளிரதான் செய்யும். பகலை விடவும் நைட்டு வந்து ஒரு மாதிரி தலை சுற்றுறது, வாந்தி எடுக்கிற மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேர் தான் டிம்மர்னு சொல்லுவோம் நாங்கள் வந்து. இது வந்து வலையை வந்து இதில் கட்டி அனுப்புவோம். இது வந்து அடுத்த படகு எதுவும் வருதுன்னா இந்த வலை இதில் வலை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒரு சிக்னல் மாதிரியான ஒரு விஷயம். இதை கட்டி இதில் இருந்து நாங்கள் வந்து வலையை போட ஆரம்பிச்சிருவோம். இது வந்து கரையிலேருந்து ஒரு 14 மைல் நாட்டிக்கல் வந்து உள்ளே இருக்கிற தொலைவில் தான் நாங்கள் போய் நாங்கள் வந்து வலையை போடுறோம். மொத்தம் வந்து 6 சாக்கு வலை வந்து படகுக்கு, மீதி இருக்கிறது வந்து ஒரு ஒருத்தங்களும் அவங்களுக்கு தேவையான வலைகளை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. மொத்தமாக இந்த வலைகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கடலில் வந்து போடுவோம். நம்ம படகுலையும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு இருக்கும். இதை வந்து மற்ற படகுகளுக்கு வந்து தெரியும் நம்ம இருக்கிறது. அதே மாதிரி நம்ம வலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிம்மருங்க லைட்டு மூலமாக வலையும் இருக்கிற இடம் வந்து மற்ற மீனவர்களுக்கு வந்து தெரியும். இதை வந்து வலையை மொத்தமாக போட்டு இந்த கயிறை வந்து நம்ம வந்து கட்டி வச்சுருவோம். வலையை மொத்தம் கடலுக்குள்ளே போட்ட பின்னாடி இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே வந்து தண்ணி வரும். இந்த போட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை மாதிரி இருக்கும். இது வந்து ஃபைபர் போட்டு தான். இது வழியாக தண்ணி வந்து உள்ளே வரும். தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு இதில் வந்து தார்பாய் மாதிரி போட்டு முதல்ல கீழே ஒரு லேயர் மாதிரி போட்டுருவோம். போட்டு அது மேலே புது தார்பாய் விரித்து இதில் படுப்போம். கடல் மேலே படுக்கிறதே ஒரு தாலாட்டு பாடுற மாதிரி தான் இருக்கும். அந்த அலையில் ஒரு பக்கம் குளிராக இருந்தாலும் வானத்தில் இருக்க நட்சத்திரங்களை பார்த்துட்டு பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். இந்த விளக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற போட்டுக்கு வந்து தெரியும் நம்ம போட்டு இங்கே நிற்குது அப்படிங்கிற ஒரு செய்கை மாதிரி. இப்போ வந்து நாங்கள் தூங்கிட்டு இருக்கிறோம். ஒரு மணி நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வலைகளை வந்து மறுபடியும் இழுக்க ஆரம்பிக்கிறோம்.
இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா சால மீன்கள் பிடிக்கிற வலை. இதை இழுக்க இழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சால மீன்கள் அதில் மாட்டியிருக்கும், அது வந்து வரும். இந்த வலைகளை இழுக்கிற வேலைகள் மட்டும் பார்த்திங்கனாலே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வந்து ஆகும் அந்த வலைகளை மொத்தமாக இழுக்கிறது.
இரவு நேரத்தில் கடலுக்குள்ளே போய் மீன் பிடிக்கிறதே வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா குளிர், மழை நிறைய விஷயங்களை வந்து பார்க்கணும். இதில் வந்து நமக்கு மீன் இருந்தால் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் இழுக்கிற வலையில் வந்து அவ்வளோவா மீன் வந்து இல்லை. இது வந்து எப்போவுமே நம்ம சொல்ல முடியாது. ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இருக்காது. கடல் தொழில்னாலே அப்படி தான், எப்போவுமே வந்து ஒரே மாதிரி இருக்காது. நிறைய பேர் நினைப்பாங்க கடலுக்கு வந்து மீன் பிடிக்க போகிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு. நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் மீன் மாட்டும். நமக்கு வந்து மிகவும் குறைவாக தான் மீன் வந்து கிடச்சிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விசைப்படகு, அதாவது பெரிய பெரிய போட் வந்து மீன்பிடி தடைக்காலம் வந்து போட்டிருக்காங்க. அதனால் பெரிய படகுகள் வந்து போகாது. இப்போ வந்து நம்ம போகிறது வந்து ஃபைபர் போட், சின்ன சின்ன போட்டு தான். இது வந்து பக்கத்தில் கடலுக்கு பக்கத்தில் போகிறோம். போகிற எந்த படகுமே வந்து அவ்வளோவா வந்து கிடைக்க மாட்டுது மீன் வந்து. கிடைச்ச அந்த ஒரு கூட மீன் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வலைகளை வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். காலையில் நேரத்தில் பார்த்திங்கனாலே கடல் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த சூரிய உதயத்தை பார்க்குறதே வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வந்து வலையை வந்து நாங்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஒரு டிம்மருங்கிற ஒரு லைட்டு வந்து அந்த வலையில் அனுப்பியிருக்கும். அது வந்து சூரிய ஒளி வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த இது வந்து அணைஞ்சிரும். இப்போ வந்து மொத்த வலைகளையுமே வந்து நாங்கள் எடுத்து முடித்த உடனே ஒன்று ஒன்றா கெட்டி படகுக்கான 6 மூட்டைகள், மித்தம் வந்தவங்களுக்கான 4 மூட்டைகள்னு சொல்லி மொத்தம் 9 மூட்டை வலை இருந்தது. அந்த 9 மூட்டை வலைகளையும் கட்டிட்டு இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டோட இன்ஜினு. நம்ம போன இந்த போட்டோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா இதான் லம்பாடி இன்ஜின் வந்து சொல்லுவோம். இதில் வந்து ஒரு ஃபேன் லீஃப் மாதிரி இருக்கும். இதில் தான் அது வந்து மூவ் ஆகும் இந்த போட் வந்து. இது வந்து டீசல் தான். கடலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஜிபிஎஸ் ட்ராக்கர் ஒன்று வந்து வச்சுருப்போம். இது வந்து கடலுக்குள்ளே நம்ம எத்தனை மைல் தொலைவு வந்து உள்ளே போகிறோம், எவ்வளோ ஸ்பீடில் வந்து போகிறோம், கரைக்கு வந்து எவ்வளோ நேரத்தில் போவோங்கிற எல்லா தகவலுமே வந்து இதில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் வந்து பிரிக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த மீன்களையும் வலைகள் கயிறுகள் எல்லாத்தையுமே வந்து கரை போகிறதுக்குள்ளே நம்ம வந்து எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா மீன்கள் வந்து கம்மியாக தான் நமக்கு கிடச்சிருந்தது. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா சிப்பிக்குளம் கடற்கரையை பார்க்க நம்ம போய்கிட்டு இருக்கோம். போகும்போதே பார்த்திங்கன்னா நிறைய தீவுகள் வந்து பார்க்கலாம். இங்கே சல்லி தீவுன்னு ஒரு தீவு வந்து பக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க போனதில் வந்து நமக்கு நஷ்டம் தான். இன்றைக்கி வந்து 10 லிட்டர் டீசல் வந்து இன்றைக்கி வந்து பயன்படுத்தியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதான் நமக்கு கிடச்ச மொத்த மீன்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரை வந்ததும் போட்டை அந்த மாதிரி சேஃபாக வந்து நிப்பாட்டி கட்டி.